இப்போ பூமியில் என்ன பிரச்சனைகள், அதாவது வீட்டால் பிரச்சனை, வீடு கட்டும் பொழுது பிரச்சனை, வீடு வாங்க பிரச்சனை, சொந்த வீட்டில் இருப்பது பிரச்சனை, இப்படி நிலத்தால் பிரச்சனை, அதாவது வீடுகளினால் பிரச்சனையாக இருக்கு அப்படின்னா இந்த முறையை செய்து கொள்ளலாம். இப்போ நாம சொல்ல போற விஷயத்த நீங்க செய்து கொள்ளலாம். இதனால் அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கிவிடும். நீங்க தாராளமாக வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், பூமி யோகம் ஏற்பட ஆரம்பிக்கும். இது என்னென்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அளவுகள் உங்களுடைய விருப்பம். துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பயிறு, அதாவது பச்சை பயிறு, இது மூன்று பருப்பும் நீங்க எடுத்து ஒன்றாக ஊற போட்டுருங்க. தண்ணியில ஊற போட்டுட்டு இதை நல்லா அரைச்சி, அதாவது ஆட்டி வடக்கி ஆட்டு ஆட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை நல்லா அரைச்சிட்டு அதுல வெல்லம் கலந்து பதினோரு உருண்டைகளாக்கி, அப்போ கெட்டியா இருந்தாதான் உருண்டைகளாக்க முடியும். அதை பதினோரு உருண்டைகளாக்கி அது மேல கொஞ்சமா வெல்லம் வச்சு கோமாதாவுக்கு ஒன்று ஒன்றாக கொடுக்க வேண்டும். அதாவது மொத்தமா கரைச்சி ஊத்தணும் அப்படின்னு இல்லாம அந்த பதினோரு உருண்டைகளாக்கி அந்த மூன்று பருப்புகளுடைய மாவையும் நன்றாக ஆட்டி பதினோரு உருண்டைகளாக்கி அந்த ஒவ்வொரு உருண்டையிலையும் வெல்லம் வைத்து அந்த உருண்டைகளை கோமாதாவிற்கு கொடுக்க வேண்டும். பசுக்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா புதன்கிழமைகளில் செய்யணும். புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள் இதனை செய்துவிட வேண்டும். இப்ப எந்த நேரம், அதாவது காலையிலிருந்து சாயங்காலம், காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள் இதனை செய்துவிட வேண்டும். இப்படி நீங்க எத்தனை கிழமைகள் செய்ய வேண்டும் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் வரைக்கும் செய்து கொள்ளலாம், அல்லது ஒன்பது வாரங்கள் செய்து கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் யாவும் தீர்ந்துவிடும். இந்த பத்திரத்தால பிரச்சனை, இப்படி எல்லாவற்றிற்கும் ஒரு வீடு, நிலம், கட்டிடம், இந்த மாதிரி சொந்த வீடு, வாடகை வீடு, இப்படி வீட்டால் பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்க இந்த விஷயத்தை செய்து கொண்டால் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் தீர்வு காணலாம். இதனையும் செய்து கொள்ளுங்கள். Thank you.